திருமணம் ஒன்றிற்கான மணமகன் கனடா நாட்டில் சிக்கிய சம்பவத்தினால் நிச்சயதார்த்தம் ஒன்று நிகழ்நிலையில் நடைபெற்று பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பலரும் தமது கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், கனடாவில் பணிபுரியும் மணமகனுக்கும் இந்தியாவில் உள்ள மணமகளுக்கும் காதல் உறவு ஏற்பட்டு இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமண பேச்சுக்கள் நடந்த நிலையில் நிச்சயதார்த்தமும் ஏற்பாடு செய்யப்பட்டது. இவர்களது திருமணத்திற்கு இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்த நிலையில் நிச்சயதார்த்தத்தை நேற்று நடத்த திட்டமிடப்பட்டது. எனினும் மணமகனுக்கு கனடாவில் விடுமுறை கிடைக்காததனால் அவர் நேரில் வர முடியாத சூழல் ஏற்பட்டது. இந்த நிலையில் இந்தியாவில் மணமகள் வீட்டாரின் ஊரில் உள்ள திருமண மண்டபம் ஒன்றில் பிரமாண்டமான வெள்ளைத்திரை அமைக்கப்பட்டு நிச்சயதார்த்தத்திற்கான ஏற்பாடுகள் நடந்தது. இதில் கனடாவிலிருந்து மணமகன் நிகழ்நிலை மூலம் கலந்து கொண்டார். மணமகள் மேடையில் அமர்ந்திருக்க திரையில் தோன்றிய மணமகனுடன் சம்பிரதாய முறைப்படி நிச்சயதார்த்தம் இனிதே நடைபெற்றது. இந்த சம்பவத்தை பார்த்த பலரும் அதை வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். மேலும் திருமண தினத்தன்றாவது மாப்பிள்ளை நாட்டிற்கு வந்து மணமகளின் கழுத்தில் தாலி கட்டுவாரா அல்லது அதையும் ஆன்லைனில் செய்து முடிப்பாரா என்று அங்கு கூடியிருந்த பலரும் நகைச்சுவையாக பேசியுள்ளனர். உறவுகள் முன்னிலையில் உணர்வு மற்றும் சம்பிரதாயபூர்வமாக நடக்க வேண்டிய இதுபோன்ற மங்கள நிகழ்வுகள் தொழில்நுட்ப வளர்ச்சியினால் இயந்திரமயமான வாழ்வின் தொடக்கமாக அமைவது கவலைக்குரிய விடயம் என்றும் பலரும் கூறி வருகின்றனர். எவ்வாறாயினும் அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான தீர்மானங்களில் தலையிடவோ அல்லது கருத்து சொல்லவோ யாருக்கும் உரிமை இல்லை என்று மணமக்களின் நண்பர்கள் தெரிவித்து வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.